அர. சிவா அவர்கள்.
அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். வீர தமிழச்சி செங்கொடி சொல்கிறாள், மறப்பது மக்களின் இயல்பு, அதை நினைவுபடுத்த வேண்டியது போராளிகளின் கடமை என்கிறாள். எனவேதான் பெருமக்களே, தமிழ் தேசிய இன மக்கள் வரலாற்றில் தாங்கள் வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் மறந்து போனார்கள். எனவேதான் பிரபாகரன் பிள்ளைகள், சீமான் தம்பிகள் அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக இந்த களத்தில் நிற்கிறோம். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தொன்மைமிக்க தமிழ் மொழியை பேசி வாழ்கிற இனக்கூட்டம் நாம். ஆனால் நம்முடைய தாய்மொழி தமிழ் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறதா என்றால் இல்லை. நம் கண் முன்னாலேயே சமகாலத்தில் தமிழ் மொழி சிறுக சிறுக செத்துக் கொண்டிருக்கிறது என்பதை உணராத தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெருவிலே தமிழ் இல்லை, ஏட்டிலே தமிழ் இல்லை, நாட்டிலே தமிழ் இல்லை, கல்விக்கூடங்களிலே தமிழ் இல்லை, திரைப்படங்களிலே தமிழ் இல்லை, தமிழ்நாட்டில் எங்குமே தமிழ் இல்லை. பின் எப்படி தமிழ் வாழும்? எனவேதான் பெருமக்களே, நாங்கள் வெறிகொண்டு ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறோம், வென்றாக வேண்டும் தமிழ் என்று. தமிழ் வெல்ல வேண்டும் என்றால் தமிழர்கள் ஒன்றாக வேண்டும். தமிழர்களை ஒருமைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் Naam Tamilar Katchi. தமிழர்கள் சாதியாக மதமாக பிரிந்து உழந்து கிடப்பார்கள். தமிழர்களை ஏய்த்து பிழைப்பவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே இருப்பார்கள் என்கிற நிலையை மாற்றி தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்ற புனித நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட கட்சி தான் Naam Tamilar Katchi. எண்ணற்ற துயர துன்பங்களை மக்கள் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற அத்தனை துறைகளில் உள்ள மக்கள் தெருவிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். சரியான குடிநீர் வசதி இல்லை, சரியான மின்சாரம் இல்லை, சரியான பேருந்து வசதி இல்லை, சரியான சாலை வசதி இல்லை என்று ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணிலே போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அறிவார்ந்த பெருமக்களே, மேற்கத்திய பழமொழி ஒன்று உண்டு. கோமாளி ஒருவன் அரசவைக்குள் சென்று அரசனாகிவிட்டால் அங்கே நடப்பது ஆட்சியாக இருக்காது, சர்க்கஸாக இருக்கும் என்று. அப்படித்தான் பெருமக்களே, தமிழ்நாடு முழுவதும் இங்கே மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு நல்லாட்சி கொடுக்கிறோம், திராவிட மாடல் ஆட்சி கொடுக்கிறோம் என்று பேசி சர்க்கஸ் நடத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே திராவிட மாடல் சர்க்கஸ் கூட்டம் கார் ரேஸ் நடத்துகிறது. மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதே தமிழ்நாட்டில் திராவிட மாடல் சர்க்கஸ் கூட்டம் சதுரங்க விளையாட்டு போட்டி நடத்தியது. மக்களுக்கான ஆட்சியாக அரசாக இது ஒருபோதும் இருந்ததில்லை.
இவர்கள் தான் பெருமக்களை பொறுப்பேற்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழ் மொழியிலிருந்து விலகி அதை பேசுவது இழிவு, தன்மான குறைவு என்று கருதி ஆங்கில மோகத்தில் சுற்றித் திரிவதற்கு காரணமே இந்த திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள் தான். இவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அரை நூற்றாண்டு காலமாக இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தை பெற்ற இவர்கள் தமிழ் மொழிக்காக செய்த ஒரே ஒரு நல்லது, தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு பதிலாக தமிழ் மொழியை அழித்தவர்கள் இவர்கள். இவர்களுக்கு தொடர்ச்சியாக வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி தமிழர்களும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அறிவார்ந்த பெருமக்களே, வரலாற்றில் தமிழன் வீழ்ந்ததற்கான காரணத்தை நமது பெரும்பாட்டன் தேவநேய பாவாணர் சொல்றார். தமிழர்களிடத்திலே இருந்த தன்னின பகை, அவர்களிடத்திலே இருந்த மதப்பித்து, அவர்களிடத்திலே இருந்த கொடைமனம், இவை மூன்றும் தான் தமிழர்களை வீழ்த்தியது, தமிழ் மொழியை வீழ்த்தியது என்கிறார். நான் பெரிது, நீ பெரிது, என் சாதி பெரிது, உன் சாதி பெரிது என்று இவர்கள் அடித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் உனக்கும் எனக்கும் மேலானது தமிழ் என்ற உணர்வில் வரமாட்டார்கள். அதனால் வீழ்ந்தது தமிழ் என்கிறார். உன் மதம் பெரியது, என் மதம் பெரியது என்று பேசி திரிவார்கள். ஆனால் நாம் பேசுகிற தமிழ் பெரியது என்று பேச மாட்டார்கள், அடித்துக் கொண்டு சாவார்கள். அதனால் வீழ்ந்தது தமிழ் என்கிறார். எவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, எவன் என்னை ஆட்சி செய்தால் என்ன என்கிற கொடைமனத்தில் வாழ்வதால் தமிழர்கள் வீழ்ந்தார்கள், தமிழ் மொழியும் வீழ்ந்தது. அறிவார்ந்த பெருமக்களே, வேரை இழந்த மரம் எப்படி வாழாதோ வளராதோ அதுபோல வரலாற்றையும் மொழியையும் இழந்த இனம் ஒருபோதும் வாழாது, வளராது. தமிழ் மொழி இன்றைக்கு இல்ல. தன் தாயிடத்திலே, தாய் மகனிடத்திலே, உறவுகளாக அப்பன் மகனிடத்திலே, அண்ணன் தம்பி இடத்திலே, அக்கா தங்கை இடத்திலே பேசும் போது தூய தமிழில் நாம் பேசுகிறோமா என்பதை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. தமிழோடு ஆங்கிலம் கலந்து தமிங்கிலமாக பேசி வாழ்கிறோமே தவிர நாம் தமிழை பேசி வாழ்கிறோமா என்பதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அம்மா என்று அழைப்பது அவமதிப்பு, மம்மி என்று அழைப்பதே பெருமை என்று என் தாய்மார்கள் பேசிக்கொண்டு திரிகிறாங்க. அறிவார்ந்த பெருமக்களே, உங்கள் கொண்டு தெரியுமா, அம்மாவிற்கும் மம்மிக்கும் உண்டான வேறுபாடு தெரிஞ்சால் பேச சொல்ல மாட்டாங்க. பிள்ளை படிப்பு முதல் நாள் பள்ளிக்கூடத்துல சென்று படிச்சு முடிச்சிட்டு ஆசையோடு அம்மா என்று கட்டி அணைக்க வரும்போது அடித்து மம்மி என்று அழை, மம்மி என்று சொல்லுன்றாங்க. அறிவார்ந்த பெருமக்களே, மம்மி என்ற சொல்லுக்கு பதப்படுத்தப்பட்ட பிணம் என்று பொருள், டேடி என்ற சொல்லுக்கு வேதாளம் என்ற பொருள். ஆனால் அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் தமிழன் எவ்வளவு அறிவு அறிவு அறிவியல் ரீதியாக பொருள் வைத்துள்ளான் என்பது தெரியுமா? ஆ என்பது தமிழிலே முதல் முதல் எழுத்து, அதுவும் உயிரெழுத்து. இம் என்பது மெய்யெழுத்து. இரண்டும் புணர்ந்து மா உயிர்மெய் எழுத்து பெறுகிறது. அறிவார்ந்த பெருமக்களை, இந்த உயிரையும் உடலையும் மெய்யையும் கொடுத்தவள் என் அம்மா என்று அழைக்க வைத்தான் தமிழே. இந்த உயிரையும் உடலையும் கொடுத்தவன் என் அப்பா என்று அழைக்க வைத்தான் தமிழே.
அப்பேற்பட்ட பெருமை மிக்க மொழி இன்றைக்கு செத்து விட்டது, செத்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நாங்கள் கிளர்ந்தெழுந்து இந்த தலைமுறை பிள்ளைகள் மீண்டெழுந்து வந்து வென்றாக வேண்டும் தமிழ் என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். தமிழ் வெல்லுமா? சத்தியமாக வெல்லும். Naam Tamilar கட்சி என்றைக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதோ அன்றைக்கு தமிழ் வெல்லும், தமிழ் தேசியம் வெல்லும். நீங்க எப்படி ஜெயிப்பீங்க? நீங்க தான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க, சாதி பார்த்து சீட்டு தர மாட்டீங்க, யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டீங்க, எப்படி ஜெயிப்பீங்க? அறிவுரை சொல்றாங்க. அறிவார்ந்த பெருமக்களே, இவர் என்ன ஆக வேண்டும் என்று யாராலும் ஜோதிடம் சொல்ல முடியாது. எதிர்காலத்திலே நீ இப்படித்தான் ஆவாய் என்று யாராலும் கணிக்க முடியாது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வரலாற்றை புரட்டி பாருங்கள் பெருமக்களே. வரலாற்றிலே முதலாம் உலகப் போரில் வெறும் கடிதம் எடுத்து கொண்டு போய் கொடுக்கிற கடைக்கோடி ராணுவ வீரனாக இருந்தவன் தான் ஹிட்லர். உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த ஹிட்லர் தான் பெருமக்களே இரண்டாம் உலக போரையே தலைமையேற்று நடத்துவான் என்று அன்னைக்கு இருந்த எவனுக்கும் தெரியாது. தன் மேற்படிப்பிற்காக தொடர் வண்டியிலே சென்று கொண்டிருந்த போது நிறவெறி காரணமாக வெள்ளையன் ஒருவன் சக பயணியை அவமதித்ததற்காக தட்டி கேட்டார் ஒருத்தர். தட்டி கேட்டதற்கு பரிசாக அவர் முகத்திலே பூட்ஸ் காலால் உதை விழுந்தது, பல் உடைந்தது. ஆனால் உங்களால் நம்ப முடிகிறதா பெருமக்களே? அந்த மனிதன் தான் பின்னாளில் இந்திய ஒன்றியத்திற்கே தேச பிதாவாக மகாத்மா காந்தியாக உருவெடுப்பான் என்று அன்னைக்கு இருந்த எவனுக்கும் தெரியாது. காந்தி கூடவே பயணிச்சவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அறவழியில் போராட வேண்டும், அகிம்சையே பேராயுதம் என்று கற்றுக் கொடுத்த காந்தி கூடவே பயணித்தவர். உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் பின்னாளில் விடுதலையை பிச்சை கேட்டு பெற முடியாது, ரத்தம் சிந்தித்தான் பெற வேண்டும் என்று இந்திய ஒன்றியத்திற்கான ஐஎன்ஏவை உருவாக்குவார் என்று அன்னைக்கு இருந்த எவனுக்கும் தெரியாது. பதினாலு வயது தன் இன விடுதலை நெருப்பை நெஞ்சிலே சுமந்து கொண்டு காட்டுக்குள்ளே ஒற்றை துப்பாக்கியோட போனான் ஒரு சிறுவன். பெருமக்களே, உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த சிறுவன் தான் பின்னாளில் தமிழ் தேசிய இனத்துக்கே தலைவனாக பிரபாகரனாக உருவாவான் என்று அன்னைக்கு இருந்த எவனுக்கும் தெரியாது. அரணையூரில் இருந்து சினிமா கனவோடு சினிமா எடுக்க போனவர் தான் எங்கள் அண்ணன் சீமான். உங்களால் நம்ப முடிகிறதா? இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு பிறகாக அந்த பிரசவத்திலே அழுகையிலே கண்ணீரிலே உலக தமிழர்களுக்கான அரசியல் தலைவனாக உருவெடுப்பான் சீமான் என்று அன்னைக்கு இருந்த அருகிலே இருந்த அண்ணன் திருமாவளவனுக்கோ ஐயா ராமதாசுக்கோ கூட தெரியாது. வரலாறு காலம் வியப்புக்குரிய பல ஆற்றல்களை பொதித்து வைத்திருக்கிறது. இந்த நேரத்தில் இவன் பிறப்பெடுத்து வருவான் என்று எவனுக்கும் தெரியாது. நீங்கள் நம்புங்கள், நம்பாமல் போங்கள், நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளாமல் போங்கள். ஆனால் பெருமக்களே, காலச்சக்கரம் ஒரு நாள் சுழலும். மேலே இருப்பவன் கீழே வருவான், கீழே இருப்பவன் மேலே போவான். மேலே இருக்கிற திமுக கட்சி கீழே விழும், கீழே இருக்கிற Naam Tamilar கட்சி மேலே எழும். Naam Tamilar கட்சி அரசியல் அதிகாரத்தை பிடிக்கும். இது சத்தியம்.
அதற்காக நாங்கள் முன்வைக்கிற முழக்கம் தான் வென்றாக வேண்டும் தமிழ். இந்த முழக்கத்தை முன்வைத்து எங்கள் உறவுகளாகிய உங்களிடத்துல வந்து நிற்கிறோம். நீங்கள் சிந்தித்து வாக்கு செலுத்தணும். ஐநூறு ஆயிரம் பணத்திற்காக நம் அருமையான வாக்கை விலை பேசக்கூடாது, அதனுடைய மதிப்பை குறைக்க கூடாது. அம்பேத்கரிடம் அன்றைக்கு இருந்த பெரும் பெரும் தலைவர்கள் சொன்னது, நீங்கள் அனைவருக்குமான வாக்குரிமையை கேட்டு பெற்றால் அதன் மதிப்பு தெரியாமல் விலை பேசி விடுவார்கள் என்று. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் சொன்னது, நீங்கள் முதலில் அனைவருக்குமான வாக்கு உரிமையை கொடுங்கள், அடுத்த கட்டமாக அவர்களுக்கான புரிதலை கொடுங்கள் என்று. அப்படி பெறப்பட்டு போராடி பெறப்பட்ட வாக்குரிமை இது. இந்த வாக்குரிமையை ஐநூறு ஆயிரத்திற்காக விற்காமல் தன்மானமிக்க தமிழ் தேசிய இனத்திற்காக செலுத்த வேண்டும் என்கிற முனைப்போடு அறிவார்ந்த பெருமக்கள் நீங்கள் இருக்க வேண்டும். ஆப்பிரிக்க பழமொழி ஒன்று உண்டு, தோழனே உனக்கு வீசப்பட்ட எலும்பு துண்டு உன் முதுகு விழா எலும்பிலிருந்து உருவப்பட்டது என்பதை நினைவில் கொள் என்று. அறிவார்ந்த பெருமக்களே, உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஐநூறு ஆயிரம் என்பது உங்கள் சுருக்கு பையிலே, சட்டை பையிலே, வீட்டின் பூட்டிலே இருந்து திருடப்பட்டது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அறிவார்ந்த பெருமக்களே, உங்களிடத்திலே உங்கள் பிள்ளைகளாக நாங்கள் முன்வைக்கிற ஒரே ஒரு விஷயம், நமது அன்னை தமிழ் மொழி அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது, சிறுக சிறுக செத்துக் கொண்டிருக்கிறது. அதை மீட்க காக்க வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. ஆகவே பெருமக்களே, அழிவின் விளிம்பில் நிற்கிற அன்னை தமிழை வாழ வைப்போம். அதற்கு அண்ணன் சீமானையே தமிழ் மண்ணை ஆள வைப்போம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக உழவர் பாசறையின் மாநில.